வணக்கம் dpk talks. சமீபத்தில் ஜெயம் ரவி அவங்க அவங்களோட மனைவி ஆர்த்தி அவங்கள விவாகரத்து பண்ணது ரசிகர்களிடையே கவலையை ஏற்படுத்துச்சு. ஜெயம் ரவி ஆர்த்தி இருவருமே மீண்டும் இணைந்து வாழணும்னு தான் ரசிகர்கள் பலருமே சொல்லிட்டு வந்தாங்க. ஜெயம் ரவி அவங்களோட அப்பா எடிட்டர் மோகன் அவர்களே காதல் திருமணத்திற்கு ஒரு சிறந்த உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெயம் ரவி அவங்களோட அப்பா மோகன் அவங்களுக்கும் வரலட்சுமி அவங்களுக்கும் திருமணம் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டே வரலட்சுமி மோகன் இருவருமே கலப்பு திருமணம் தான் செஞ்சுருக்காங்க. அந்த சமயத்திலேயே இந்து முறைப்படியும் இஸ்லாம் முறைப்படியும் கிறிஸ்துவ முறைப்படி இந்த மூன்று முறைப்படியுமே ஜெயம் ரவி அவங்களோட அப்பா அம்மா இருவருமே திருமணம் செஞ்சுருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறம் ஜெயம் ரவி அவங்களோட அப்பா அம்மா இருவருமே ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காங்க. நாற்பத்தஞ்சு ரூபா வாடகை வீடு இருந்தது. அதை கூட இவங்களால் தங்க முடியாமல் ஒரு குடிசையில் தான் தங்கி வாழ்ந்திருக்காங்க. அந்த சமயத்தில் கூட ஜெயம் ரவி அவங்களோட அப்பா அவங்களோட அம்மாவை படிக்க வச்சிருக்காரு. ஜெயம் ரவி அவங்களோட அம்மா திருப்பதி வெங்கடேஸ்வரா காலேஜில் எம்இ படிக்க வச்சிருக்காரு ஜெயம் ரவி அவங்களோட அப்பா. போன வருடம் தான் ஜெயம் ரவி அவங்களோட அப்பா அம்மாவுக்கு ஐம்பதாம் ஆண்டு திருமண நாளை இவங்களோட குடும்பமே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. தன்னோட காதல் மனைவியை படிக்க வச்சு இந்த அளவுக்கு ஐம்பது ஆண்டுகளாக இணை புரியாத ஒரு ஜோடியாக இருந்திருக்காங்க ஜெயம் ரவி அவங்களோட அப்பா அம்மா இருவருமே. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk talks இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.